வணக்கம், இது Niranjana wire bags. பாருங்கள், இன்றைக்கி நம்ம 2.75 ரோலுங்க. 2.75 ரோலில் 2 பேக் போட்டிருக்கேன், ஒரு லஞ்ச் பேக் போட்டிருக்கேன். பாருங்கள், இது வந்து ப்ளைனாக போட்டு பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்கேன். ஒயிட்டு கலர் கலராக கொடுத்துருக்கேன். ஒரு 4 லைன் போட்டுட்டு ப்ளைனாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். பிங்க்கில் ஒன்றும் க்ரீனில் ஒன்றும் போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. அப்புறம் ஒரு சின்ன லஞ்ச் பேக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம 3 பேக்கு ஆர்டருக்காக தான் போட்டிருக்குது. இது வந்து ரிலேஷன்லேயே ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக வேண்டி போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. இதுக்கு வந்து அளவு சொல்கிறேன் நான். இது வந்து லஞ்ச் பேக் சைஸுக்கு வந்து மொத்தம் 20 ஒயர் கட் பண்ணிக்கணும். மொத்தம் 5.5 அடிங்க, 5.75 அடி, 5.75 அடி இந்த லஞ்ச் பேக்கு. மொத்தம் 10 20 லைன் போட்டிருக்கோம். ஒரு லைன் வந்து மடித்து விட்ருக்கு, முருகு ஹேண்டல் போட்டிருக்காங்க. இது வந்து செக்குடு டைப்பு 3 3 3 பாக்ஸ் வர மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறமா இது வந்து 2.75 ரோல் பேகு. இதுக்கு வந்து 7 ஸ்கேல் அளவில் மொத்தம் 27 ஒயர் கட் பண்ணிக்கணுங்க. ஒரே same colour, green colour use பண்ணி போட்டிருக்கோம். ப்ளைனாக நீட்டாக அழகாக இருக்குது. மொபைலில் கொஞ்சம் லைட் கலராக தெரியுது, நேரில் டார்க் கலருங்க. அது க்ரீனு ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. அப்புறம் இது பிங்க்கு, இதுவும் சேம் தான். 7 ஸ்கேல் அளவில் 27 ஒயர் கட் பண்ணி போட்டிருக்கோம். ரன்னிங் ஒயரில் மட்டும் 4 லைன் கலரு ஒயிட்டு, வயலட்டு, க்ரீனு அந்த மாதிரி போட்டிருக்கேன் நான். இன்னும் பட்டன் அடிக்கலைங்க. பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா அகலமாகவே வந்திருக்கு. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி.